அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார், மாற்றுமுறை மருத்துவர். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மக்களுக்கு பயன்பெறும் விதமாக ஜோதிடம், மாற்றுமுறை மருத்துவம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல தகவல்களை கொடுத்துட்டு இருக்கோம் மக்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக. அந்த நிலையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு உடல் நலம் சார்ந்த பதிவு எதுன்னா உடல் பருமன். அந்த உடல் பருமன் எதனால் ஏற்படுகின்றது, உடல் பருமன் ஏற்படுவதற்கு என்ன காரணம், உடல் பருமனால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள், நோய்கள் எவை, அத்தகைய உடல் பருமனை எப்படி நாம் சரி செய்து கொள்வது அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக உடல் பருமன் அப்படின்னா என்ன காரணம்? சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் வெயிட் சொல்லுவாங்க, அதிகப்படியான வெயிட் இருக்கிறத பார்க்க முடியும் உடல் பருமன். அந்த உடல் பருமன் என்றால் என்னன்னா, உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு உடல் மாற்றம் தான் உடல் பருமன். உடலில் ஏற்படுகின்ற அதிகப்படியான கொழுப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய உடல் மாற்றம் தான் உடல் பருமன். உலக சுகாதார அமைப்பு WHO சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க சரியா சொல்றாங்க, ஒரு மனிதர் எப்படி இருக்கணும், எவ்வளவு வெயிட் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உயரத்திற்கேற்ற மாதிரி அவர்களுடைய எடை இருக்கணும். ஐடியல் ஹைட் வெயிட்னு சொல்லுவாங்க. ஒரு பேச்சுக்கு இப்போ ஒரு 160 சென்டிமீட்டர் நீங்கள் ஹைட் இருக்கீங்கன்னா உங்களுடைய சராசரியான உடல் பருமன் எவ்வளோ இருக்கணும்னா 60 கிலோ இருக்கணும். 160 சென்டிமீட்டர் இருக்கீங்கன்னா 60 கிலோ இருக்கணும். ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 5 கிலோ கூடலாம் அல்லது குறையலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஐடியல் ஹைட் வெயிட்னு சொல்லும்போது உயரத்திற்கேற்ற உடல் பருமன் தான் சரியானது. சரிங்க, இப்போ உடல் பருமன் எதனால் ஏற்படுகின்றது அப்படின்னு பார்க்கும்போது சரியான உடல் உழைப்பு இல்லாத நபர்கள் அதிகப்படியான கலோரி இருக்கக்கூடிய உணவை உட்கொள்வதனால் ஏற்படுகின்றது. பொதுவாக பழக்கத்தில் கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, உழைப்புக்கேற்ற உணவு வேணும்ட்டு. ஒரு பேச்சுக்கு எடுத்தீங்களா, ஒரு மூட்டை தூக்குறவங்க அல்லது கடினமான உடல் உழைப்பால் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உணவு என்று சொல்லக்கூடிய கலோரி அவங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். ஆனால் இன்னைக்குள்ள வாழ்க்கையில் நிறைய மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்துட்டு செய்யக்கூடிய வேலையை தான் செய்கிறாங்க. ஆனால் அதிகப்படியான உடல் பருமன் ஏற்படுது அவங்களுக்கு. என்ன காரணம்டான்னா, உடல் உழைப்பு அதிகப்படியான இருக்கக்கூடிய மனிதர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அளவிற்கு ஈக்குவலாக இவங்க உணவு எடுத்துக்கிறாங்க. அதன் காரணமாக உடலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கொழுப்பு சக்தி சேர்ந்து உடல் பருமனாக ஏற்படுகின்றது. இது மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்க்கும்போது, அதிகப்படியான கலோரி எடுத்துக்கிறது மட்டும்தான் காரணமான்னு பார்க்கும்போது அது மட்டும் இல்லை, உடல் உழைப்பு குறைஞ்சு போச்சு, எக்ஸசைஸ் என்று சொல்லக்கூடிய உடற்பயிற்சி என்பது குறைந்த காரணத்தினாலும் உடல் பருமன் ஏற்படுவதை நம்ம இயல்பாக பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பேரண்ட்ஸ், அப்பா அம்மா உடல் பருமனாக இருந்தாங்கன்னா அந்த மரபணு ரீதியாக ஒரு நபர் உடல் பருமனோடு பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகப்படி. இது மட்டும்தானா பார்க்கும்போது அவர்கள் வாழக்கூடிய சுற்றுப்புற சூழலும் கூட உடல் பருமனை ஏற்படுவதற்குண்டான காரணிகளாக அமைகின்றது. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கடந்த காலத்தில் ஏதாவது உடல் உபாதைக்காக, நோய்களுக்காக சில மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது சில மருந்து மாத்திரைகளால் கூட உடல் பருமன் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக உடல் பருமன் எதனால் ஏற்படுகின்றது அப்படின்னு ஒரு கார்னருக்கு நம்ம வந்து பார்க்கும் பொழுது உடலுக்கு தேவையான, உடல் உழைப்பிற்கு தேவையான கலோரி உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது உலக சுகாதார அமைப்பு கூறக்கூடிய விதத்தில் உயரத்திற்கேற்ற எடை சரியாக இருந்தோம்னா உடல் பருமன் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். சரி, அப்போ உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த உணவு மூன்று விதமாக அமைகின்றது. சாத்வீக உணவு, தாமச உணவு, ரஜோ உணவு என்று சொல்லக்கூடியது. உடல் பருமன் இல்லாமல் அழகான உயரத்திற்கேற்ற எடையோடு நீங்கள் இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா சரியான உணவு பழக்க வழக்கமும் உடற்பயிற்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு உலக சுகாதார அமைப்பு நமக்கு சொல்கிறாங்க. சரிங்க, உடல் பருமன் ஆயிட்டாங்க. அப்படி ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன உடல் உபாதைகள் ஏற்படும், நோய்கள் ஏற்படும் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது இன்னைக்குள்ள முக்கியமான நோய்கள் என்று எடுத்துக்கும் போது ரெண்டு நோய்கள் முக்கியம் இல்லைங்களா? ஒன்று சர்க்கரை வியாதி, அதுக்கடுத்து இரத்த கொதிப்பு. இந்த ரெண்டு நோய்களுக்கும் அடிப்படை காரணம் என்ன? உடல் பருமன் தான். உடல் பருமன் யாருக்கு அதிகமாக இருக்கின்றதோ அவர்களுக்கு சர்க்கரை வியாதிகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. அதுக்கப்புறம் இரத்த கொதிப்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது மட்டும்தானா அப்படின்னு பார்க்கும் பொழுது இருதயத்தில் கூட பிரச்சனை ஏற்படும். பிறகு பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் இரவு நேரத்தில் தூங்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அடிக்கடி மூச்சு வாங்குறத பார்க்க முடியும். இரவு நேரத்தில் உறக்கத்தில் மூச்சு வாங்குறத பார்க்க முடியும். அந்த உடல் உபாதைகள் ஏற்படும். இது மட்டும் தானா அப்படின்னு பார்க்கும்போது அநேக ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி குழந்தை பேறு இல்லாமல் சிரமப்படுறாங்க இல்லைங்களா? அதற்கும் கூட இந்த உடல் பருமன் பெருவாரியான பங்கு வகிக்கின்றது.
பிறகு கிட்னி சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கும் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்படும் கூட வாய்ப்புகள் இருப்பதாக கருத்துகள் தெரியப்படுத்துகிறாங்க. ஃபேட்டி லிவர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஃபேட்டி லிவர் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில உறுப்புகளில் கல் படிஞ்சு இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த கற்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பக்கவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு பக்கவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக இன்றைய மருத்துவ விஞ்ஞானம் குறிப்பிடுகின்றது. இந்த உடல் உபாதைகள்லாம் வராமல் இருக்கிறதுன்னா என்ன செய்யணும்னா, சரியான உயரத்திற்கேற்ற எடை இருக்கிற மாதிரி நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதில் முக்கியமானது என்னன்னா, உழைப்பிற்கேற்ற உணவு சரியாக எடுத்துக்கணும். கலோரி பேஸ், உழைப்பிற்கேற்ற உணவு சரியாக எடுத்துக்கணும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கணும். ஒரு அளவு முறை கூட சொல்லுவாங்க, 80 விழுக்காடு ஆரோக்கியமான உணவு முறை, 20 விழுக்காடு ஆரோக்கியமான உடற்பயிற்சி. இந்த ரெண்டும் யார் ஒருவருக்கு இருக்கின்றதோ அவர்கள் அனைவரும் ஆரோக்கியமாக இருப்பாங்கன்னு இன்னைக்குள்ள மருத்துவத்தில் விஞ்ஞானத்தில் சொல்லியிருக்காங்க, மருத்துவ விஞ்ஞானத்தில். எனவே உடல் பருமன் கவனிக்கத்தக்க ஒரு முக்கியமான ஒரு துன்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. சரியான உடல் பருமனோடு இருக்கக்கூடிய நபர்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. உடல் பருமன் அதிகமாக இருந்ததுன்னா துன்பம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரிங்க, எனக்கு உடல் பருமன் அதிகமாக தான் இருக்குது, இதிலிருந்து நான் எப்படி தப்பிப்பது என்று உங்களுக்கு ஐயப்பாடு இருந்தால் டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய கைபேசிக்கு தொடர்பு கொள்ளுங்க. மிக எளிமையான முறையில் உடல் பருமனை எப்படி குறைத்து கொள்ளலாம், உடல் பருமன் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை முறையில் எப்படி வாழ முடியும், அல்லது உடல் பருமனால் மேற்கூறிய உடல் உபாதைகள், நோய்கள் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த உடல் உபாதைகள் ஏற்பட்டு இருந்தால் அந்த உடல் உபாதைகளை எப்படி சரி செய்து கொள்ள இயலும் என்பதை பற்றி உங்களுக்கு தெளிவான விளக்கம் அளிக்கப்படும். டிஸ்பிளேல இருக்கிற என்னுடைய கைபேசிக்கு தொடர்பு கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியமாக இருங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் தங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம்.